நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்று மக்ரிபிற்கு பிறகு நாமெல்லாம் உயர்ந்த ஒரு இரவை அடைவதற்காக காத்திருக்கிறோம். இதை பற்றி கிதாபில் நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபான் 15வது இரவு என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. நம்முடைய வளமையில் அதை நாம் ஷபே பராத், பராத் இரவு என்று சொல்லுகிறோம். இந்த இரவிற்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. ரூஹுல் பயான் என்ற கிதாபில் இந்த இரவை பற்றி இப்படி பதிவு செய்யப்படும். லைலத்துல் பராஆ, இது நரக விடுதலையுடைய இரவு. லைலத்துல் முபாரக்கா, பரக்கத் பொருந்திய இரவு. லைலத்துல் ரஹ்மா, அருள் இறங்கும் இரவு என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹு தஆலா குரானில் சூரா துஹானில் சொல்லுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத் பொருந்திய இரவில் நாம் அதை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த பரக்கத் பொருந்திய இரவு எது என்பதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிற போது அது பராஅத் இரவு என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த அத்தியாயத்தில் அல் ஃபரக்கு குல்லு அம்ரின் ஹக்கீம், இந்த இரவில் அனைத்து விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை பற்றி ஹஸ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லுகிற போது, ஒவ்வொரு அடியானுடைய முக்கியமான விஷயங்கள் இந்த இரவில் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது என்று சொன்னார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டார்கள், ஆயிஷா, ஷாபான் 15வது இரவை பற்றி உனக்கு தெரியுமா? அந்த இரவில்தான் ஒவ்வொரு அடியானுடைய பிறப்பு இறப்பு பதிவு செய்யப்படுகிறது. அந்த இரவில்தான் அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அந்த இரவில்தான் அடியானுடைய ரிசுக் இறக்கி வைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னொரு அறிவிப்பில் வருகிறது, திர்மிதி என்ற கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபான் 15வது இரவு வந்துவிட்டால் அல்லாஹு தாலா இந்த இரவில் அடியார்களுடைய பாவங்களை கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் ரோமங்களின் அளவு மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த இரவில் ரிசுக் இறங்குகிறது, அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபானுடைய 15வது இரவு வந்துவிட்டால் நீங்கள் பகல் பொழுதுகளில் நோன்பு வையுங்கள், இரவு பொழுதுகளில் வணக்கம் புரியுங்கள். சூரியன் மறைந்த பிறகு அல்லாஹு தாலா முதன் வானத்திற்கு வந்து உங்களிடம் கேட்கிறான், என்னிடம் சோதனையில் இருப்பவர்கள் கேட்கிறீர்களா, உங்களது சோதனையை நான் நீக்குகிறேன். ரிசுக்கை என்னிடம் கேட்கிறீர்களா, நான் உங்களுக்கு ரிசுக்கை தருகிறேன். இப்படி பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறீர்களா, உங்களது பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா இதே போன்று இரவு வரை அல்லாஹு தாலா கேட்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த இரவிற்கு பகல் பொழுதிற்கும் இரவுக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அது சந்தேகத்திற்கு இடமில்லாதது. எனவே நாம் இந்த இரவுகளில் அமல் செய்வோம், பகலில் நோன்பு வைப்போம், எல்லா வளங்களையும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்போம். அல்லாஹு தாலா நம்முடைய ஒரு வருடத்தினுடைய எல்லா விஷயங்களிலும் அபிவிருத்தியையும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் எல்லா வளங்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.